அனைவருக்கும் வணக்கம். எதிர்பாராத மரணங்கள் நம்மை அதிர்ச்சியடைய வைக்கிறது. அதிலும் பிரபலமானவர்களின் மரணம் பெருமளவில் தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. பொதுவாக யாருடைய மரணமும் இளம் வயதில் எதிர்பாராத தருணத்தில் நிகழ்ந்துவிடும் போது அது நம்மை பாதிக்க காரணம் நாமே நமது வாழ்க்கையின் நிலையாமையை உணர்ந்து கொள்வதால் தான் என்று கூட சொல்லலாம். அதனால் இது சாகக்கூடிய வயதா, இவ்வளவு வசதி இருந்தும் அவரை காப்பாற்ற முடியவில்லையே என கேட்பதையெல்லாம் ஒரு வகையில் நமக்கு நாமே கேட்டுக்கொள்வதுதான். இப்படி சில மரணங்கள் நமக்கு வாழ்க்கையின் அர்த்தத்தை விளக்கிவிட்டு செல்லும். அப்படித்தான் நடிகரும் அரசியல்வாதியுமான ஜே கே ரித்தீஷின் திடீர் மரணம் பலரையும் அதிர்ச்சிக்கும் வருத்தத்துக்குள்ளாக்கியிருப்பதை பற்றி இன்றைய Koppiyam நிகழ்ச்சியில் விரிவாக பார்க்கலாம்.
குறிகிய காலத்திலேயே ஜெட் வேகத்தில் உயர்ந்த நடிகர் ரித்தீஷ். கோடம்பாக்கத்தின் கொடைவள்ளலாக இருந்த நடிகர் மாரடைப்பால் மரணம். ஜே கே ரித்தீஷின் மரணத்திற்கு அரசியல் தலைவர்களும் நடிகர்களும் கண்ணீர் அஞ்சலி.
நேற்று கூட பார்த்தேன், நல்லா தானே இருந்தாரு, இப்பதான் பார்த்துட்டு வந்தேன், அதற்குள்ள எப்படி அவர் இறந்து போனார் என பலரும் தங்களுக்கு நன்கு அறிமுகமானவர்களின் மரணத்தை பற்றி புலம்புவதை கேட்டிருப்போம். எல்லாருக்கும் ஒரு கட்டத்தில் மரணம் ஏற்படும். வயது மூப்பு, விபத்து, தொடர் நோய் ஆகிய காரணங்களால் மரணம் ஏற்படுவதை நாம் பார்த்திருக்கிறோம். ஆனால் எந்த நோயும் இல்லாமல், நோய்க்கான அறிகுறிகளும் தென்படாமல் திடீரென சிலர் மரணம் அடையும் போது அது பலருக்கும் அதிர்ச்சியையும் அச்சத்தையும் ஏற்படுத்தி விடுகிறது. தமிழ் திரையுலகில் பிரபல நடிகரும் முன்னாள் எம்பியுமான ஜே கே ரித்தீஷ் மாரடைப்பால் திடீர் மரணம் அடைந்த சம்பவத்தின் உண்மை என்ன, அதன் பின்னணி என்ன என்பதை பற்றி இப்போது பார்ப்போம்.
மிகப்பெரிய நடிகராக வேண்டும் என்ற கனவுடன் கஞ்சிக்கு வழியில்லாமல் வருபவர்களை கூட வஞ்சகம் இல்லாமல் வாரி அணைத்துக் கொள்வதில் சென்னை நகருக்கு இணையான நகரம் வேறெங்கும் இல்லை. நடிகராக ஆசைப்பட்டு தங்கள் வாழ்க்கையை தொலைத்த பலரும் இந்த நகரில் உலவினாலும் ஒரு சிலரை அவர்கள் கற்பனையில் கூட நினைத்து பார்க்காத உயரத்தில் ஏற்றி வைத்து அழகு பார்த்துள்ளது இந்த சென்னை.
அந்த வகையில் மிக சாதாரணமாக திரையுலகில் நுழைந்து நடிப்பதற்கு வாய்ப்பு கிடைக்காமல் தட்டு தடுமாறி கிடைத்த வேலையை செய்து வந்த ரித்தீஷ் பின்னர் திடீரென நடிகராக விஸ்வரூபம் எடுத்து கோடம்பாக்கத்தின் கொடைவள்ளலாக மாறியதுடன் குறுகிய காலத்தில் அரசியலிலும் தனக்கென ஒரு இடத்தை தக்க வைத்துக் கொண்டு பலரது இதயத்தில் இடம்பெற்றிருந்தார். இந்த நிலையில் கடந்த சனிக்கிழமை ஏற்பட்ட திடீர் மாரடைப்பில் இளம் வயதிலேயே பரிதாபமாக உயிரிழந்த நடிகர் ரித்தீஷ் கடந்து வந்த பாதையை தற்பொழுது பார்ப்போம். நடிகர் ஜே கே ரித்தீஷின் இயற்பெயர் முகவை குமார் ஆகும். இலங்கையில் உள்ள கண்டியில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி மூன்றாம் ஆண்டு மார்ச் ஐந்தாம் தேதி பிறந்த முகவை குமார் என்ற ஜே கே ரித்தீஷ் காணல் நீர், பெண் சிங்கம், நாயகன் உள்ளிட்ட படங்களில் நடித்துள்ளார். சமீபத்தில் வெளியான எல்கேஜி படத்திலும் அவர் அரசியல்வாதி கதாபாத்திரத்தில் நடித்திருக்கிறார். ரித்தீஷுக்கு ஜோதீஸ்வரி என்ற மனைவியும் ரித்திக் ரோஷன், ஹாரிக் ரோஷன் என்ற மகன்களும் தானவி என்ற மகளும் உள்ளனர். பாரம்பரியமான திமுக குடும்பமாக இருந்தாலும் ராமநாதபுரத்தில் அன்றாடம் காட்சியாகத்தான் இருந்தார். இவரது தூரத்து சொந்தமான தாத்தா சுப தங்கவேலன் திமுக கட்சியின் மாவட்ட செயலாளராகவும் மாநில அமைச்சராகவும் சக்தி வாய்ந்த நபராக இருந்தாலும் தாத்தாவுடன் இவருக்கு எந்த தொடர்பும் கிடையாது. சொந்த ஊரில் பஸ்ஸில் சென்று வரக்கூட காசில்லாமல் வறுமை விரட்ட சென்னையில் போய் ஏதாவது பிழைப்பு நடத்தலாம் என்று ராமநாதபுரத்திலிருந்து பஸ் ஏறியவருக்கு கோடம்பாக்கம் அடைக்கலம் கொடுத்தது. ஊரிலிருந்து சினிமாவிற்காக கோடம்பாக்கம் வந்த நண்பர்களிடம் தஞ்சம் புகுந்த இவருக்கு முதலில் எந்த வேலை செய்வது என்கிற குழப்பத்திலேயே நாட்கள் நகர்ந்தன.
பொதுவாக தமிழகத்தில் வேலையில்லாத இளைஞர்களின் புகலிடம் சென்னை என்று சொல்லலாம். அது மட்டுமின்றி திரைத்துறையின் மீது தீரா காதல் கொண்டவர்களும் குறுகிய காலத்தில் பணம் சம்பாதிக்கலாம் என்ற எண்ணத்திலும் புகழுக்கு ஆசைப்பட்டும் நிறைய பேர் சினிமாவில் பெயரெடுக்க சென்னை நோக்கி படையெடுக்கின்றனர். இதேபோல் சென்னைக்கு வந்த ஜே கே ரித்தீஷ் இவரை போன்றே சினிமாவில் வாய்ப்பு தேடுபவர்களுடன் தங்கி சினிமாவில் தீவிரமாக முயற்சித்தார். ஆனால் திரைத்துறை வாய்ப்பு அவ்வளவு எளிதில் அவருக்கு கிட்டவில்லை. இந்த சூழ்நிலையில் சாப்பாட்டிற்காகவும் தங்குவதற்காகவும் எப்படியும் சம்பாதிக்க வேண்டிய கட்டாய சூழலுக்கு தள்ளப்பட்டார். வேறு எங்கு சென்றும் வேலை தேடுவதை விட திரைத்துறை சம்பந்தமாக வேலை பார்க்க முடிவு செய்த ரித்தீஷ் ஆரம்பத்தில் செய்த வேலைகளை பற்றி இப்போது பார்க்கலாம்.
சினிமாவில் நடிப்பதற்கு வாய்ப்புகள் தேடி கிடைக்காமல் மனம் நொந்திருந்த நேரத்தில் வெளிநாடுகளில் இருந்து இங்கு வந்து ஷூட்டிங் பார்க்க ஆசைப்படுபவர்களை ஷூட்டிங் ஸ்பாட்டிற்கு அழைத்துச் செல்லும் வேலை கிடைக்க அந்த வேலையை முழு நேரமாக்கிக் கொண்டார். ஊரில் இருந்த திமுக தொடர்பு மற்றும் தூரத்து சொந்தமான தாத்தா சுப தங்கவேலனின் பேரும் இந்த வேலைக்கு பெரிய அளவில் கை கொடுத்தது. அந்த நேரத்தில் திமுக கட்சியில் தீவிரமாக ஈடுபட்ட சரத்குமார் அப்பொழுதைய மத்திய அமைச்சர் நெப்போலியன், தியாகு, வாகை சந்திரசேகர் போன்ற நடிகர்களை கட்சியின் பெயரை கூறி முகவை குமாரால் எளிதில் அணுக முடிந்தது.
தாத்தா மாநில அமைச்சர் என்பதும் மிகப்பெரிய பலமாக இருந்ததால் தட்டிய கதவெல்லாம் திறந்தன. இதனால் பெரிய உழைப்பில்லாமல் வாழ்வதற்கு தேவையான பணத்தை சம்பாதிக்க இந்த தொழில் நன்றாகவே கை கொடுத்தது. இந்நிலையில் காலம் கைகூடி வரும் என்பதற்கு சாட்சியாக மலேசிய பிரதமருக்கு மிக நெருக்கமாக இருந்த ஒரு தமிழர் சென்னைக்கு வந்தார். மலேசிய அரசாங்கத்தில் மிகுந்த செல்வாக்குடைய அவருடைய குடும்பத்தினருக்கு சினிமா ஆர்வம் அதிகம். அவர்கள் திரை நட்சத்திரங்களை நேரில் பார்ப்பதற்காக எட்டு வருடத்திற்கு முன்பு சென்னையில் ஒரு வார காலம் முகாமிட்டனர். அப்பொழுது பிரபலமான நடிகராக இருந்த சரத்குமார் உள்ளிட்ட சிலரை மலேசிய குடும்பத்தினர் சந்திக்க ஏற்பாடு செய்ததோடு திரை நட்சத்திரங்களோடு உணவருந்தும் வாய்ப்பையும் ஏற்படுத்தி தந்தார் முகவை குமார். மலேசிய பிரதமருக்கு நெருக்கமானவர் என்பதால் கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுத்து கவனித்ததால் அவருக்கு அடுத்த அதிர்ஷ்டம் அப்போதே அடித்தது. சென்னை வந்திருந்த மலேசிய பிரமுகரின் கடைசி மகனுக்கு கால் இடறி எலும்பு முறிவு ஏற்பட்டதால் அவர்கள் மேலும் ஒரு வார காலம் தன்னுடைய பயணத்தை நீட்டிக்க வேண்டிய நிலைக்கு ஆளாயினர். அப்பொழுது தனது அனைத்து வேலைகளையும் விட்டுவிட்டு கால் முறிவு ஏற்பட்ட சிறுவனுக்கு முழு நேர காவலனாக இருந்து அக்கறையோடு பார்த்து கொண்டார் முகவை குமார். இதனால் மலேசிய பிரமுகருக்கும் குமாருக்கும் நெருக்கம் அதிகரித்தது.
சினிமாவில் நடித்து சம்பாதிக்க முடியாத ரித்தீஷ் ரியல் எஸ்டேட் மூலம் கோடிகளில் பணத்தை சம்பாதித்திருக்கிறார். அந்த காலகட்டத்தில் ரியல் எஸ்டேட் மிகுந்த லாபம் கொழிக்கும் தொழிலாக இருந்ததை சாதகமாக பயன்படுத்தி கொண்டு தொழிலில் முன்னேறியிருக்கிறார் ரித்தீஷ். இருப்பினும் சினிமாவில் நடிக்க வேண்டும் என்ற தீராத ஆசை காரணமாக தொழிலில் சம்பாதித்த பணத்தை வைத்து அவரே சொந்த படம் ஒன்றையும் தயாரித்தார். மிக ஆர்ப்பாட்டமாக ரிலீஸ் ஆன அந்த படமும் அதற்காக அவர் செய்த விளம்பரமும் செலவு செய்த பணமும் பலரின் கவனத்தை ஈர்த்தது. இதனைத் தொடர்ந்து ரசிகர் மன்றங்களை தொடங்கிய ஜே கே ரித்தீஷ் கோடம்பாக்கத்தின் கொடைவள்ளலாக வலம் வந்ததை பற்றியும் சினிமாவில் இருந்து அரசியலுக்குள் அதிரடியாக நுழைந்ததை பற்றியும் இப்போது பார்ப்போம்.
தனக்காகவும் தன் குடும்பத்திற்காகவும் கடுமையாக உழைக்கிற குமாருக்கு கைமாறாக ஏதாவது செய்ய வேண்டும் என்று நினைத்த அந்த பிரமுகர் இந்தியாவிலிருந்து மலேசியாவிற்கு இருநூறு டன் சர்க்கரையை இறக்குமதி செய்யும் பொறுப்பை குமாருக்கு கொடுக்க அதன் மூலம் கணிசமான தொகையும் கிடைத்தது. இதனால் அதுவரை அன்றாடம் காட்சியாக வாழ்வை நகர்த்தியவருக்கு சொகுசு வாழ்க்கை வாசலுக்கே வந்தன. இதன் மூலம் சம்பாதித்த பணத்தை ஒரு ரூபாய் போட்டால் ஆயிரம் ரூபாய் கிடைக்கிற ரியல் எஸ்டேட் தொழிலில் ஈடுபட்டதால் நினைத்து பார்க்க முடியாத அளவு பணம் புரள ஆரம்பித்தது. உடனே முகமை குமார் என்ற தனது பெயரை ரித்தீஷ் என்று மாற்றிக்கொண்டு திரைப்படங்களில் நடிக்க ஆரம்பித்தார். கடந்த இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு அதுவரை சின்ன சின்ன வேடங்களில் தலை காட்டிய ரித்தீஷ் சொந்தமாக படத்தை தயாரித்தார். அதற்கு முன்பே ஓரிரு படங்களில் நடித்திருந்தாலும் நாயகன் என்ற அந்த படம்தான் ஜே கே ரித்தீஷை அனைவரும் கவனிக்க வைத்தது. ஓப்பனிங் சாங், ஹீரோ build up என அத்தனை அட்டகாசங்களையும் அந்த படத்தில் செய்த அவருக்கு அந்த படம் வெளிவந்த போதே ஊர் ஊருக்கு ரசிகர் மன்ற பேனர்கள் வைக்கப்பட்டிருந்தன. மேலும் தனக்கென ரசிகர் மன்றத்தை தானே அமைத்துக் கொண்ட அவர் வடபழனியில் தலைமை ரசிகர் மன்றமும் தொடங்கினார். பின்னர் ஊர் ஊருக்கு மன்றங்கள் திறக்கப்பட்டதுடன் மாணவர்களுக்கு உதவி, முதியோருக்கு உதவி என அவ்வப்போது ரித்தீஷ் குறித்து செய்திகள் வெளிவந்தன.
நாலு பேர் சேர்ந்து சென்னைக்கு போய் உங்களுக்கு ரசிகர் மன்றம் ஆரம்பிக்கிறோம் சொன்னா காசு தராராம் என்று ஊர் ஊருக்கு பலர் கிளம்பினார்கள். அந்த அளவிற்கு வாழும் வள்ளலாய் கொஞ்ச நாட்கள் இருந்தார். மேலும் தனது நாயகன் படத்தை ஓரிரு அரங்குகளில் நூறு நாட்கள் ஓட்டினார். இவர் செய்வது வெட்டி செலவு என்று அப்போது பலர் கூறினாலும் நட்சத்திர ஜன்னலில் வெற்றி கொடிகட்டு போன்ற பாடல்களில் ஒரே பாட்டில் முன்னேறும் ஹீரோ போல முதலில் சினிமா, அப்புறம் அரசியல், நேரே நாடாளுமன்றம் என்று வேகமாக முன்னேறினார் ரித்தீஷ்.
மரணத்தை யாராலும் வெல்ல முடியாது என்பது உண்மைதான் என்றாலும் சிலரின் மரணம் பலரிடம் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தி விடுகிறது என்பது மறுப்பதற்கில்லை. பொதுவாக ஒருவர் வாழும்போது அவர் யார் என்று தெரிவதை விட இறந்த பின் அவர் யார் என்பதை உலகறியும் என்பார்கள். அதே போல பிரபலமான கதாநாயகனாக ரித்தீஷ் திரையில் வலம் வரவில்லை என்றாலும் திரைத்துறையில் பலரின் வாழ்வில் விளக்கேற்றி வைத்த ஹீரோவாக இருந்திருக்கிறார் என்பதையும் திரைத்துறையினரின் கண்ணீர் அஞ்சலியும் அவர்களின் இரங்கல் அறிக்கைகளும் தெரிவிக்கின்றன. திரைத்துறை மட்டுமல்லாது அரசியல் துறையிலும் தனக்கென ஒரு இடத்தை தக்க வைத்துக் கொண்ட ஜே கே ரித்தீஷ் அவர்களின் மரணத்திற்கு பலரும் நேரில் சென்று கண்ணீருடன் இறுதி அஞ்சலி செலுத்திய சம்பவத்தை பற்றி இப்போது பார்ப்போம்.
கோடம்பாக்கத்தின் கொடைவள்ளல் என்று அடையாளம் காட்டப்படும் அளவிற்கு தன்னை வளர்த்து கொண்ட பின்னர் அரசியலிலும் கால் வைத்தார். கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மக்களவைத் தேர்தலில் ராமநாதபுரம் தொகுதியில் திமுக வேட்பாளராக களமிறங்கி வெற்றி பெற்று பாராளுமன்றமும் சென்றார். திமுக காலத்தில் ராமநாதபுரம் எம்பியாகவும் வளர்ந்தார் ரித்தீஷ். அதன் பிறகு திமுகவிலிருந்து மு க அழகிரி நீக்கப்பட்டதால் அக்கட்சியிலிருந்து வெளியேறி இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டில் சென்னை போயஸ் கார்டனில் முதலமைச்சர் ஜெயலலிதாவை சந்தித்து அதிமுகவில் இணைந்தார். அது மட்டுமின்றி நடிகர் சங்கம், தயாரிப்பாளர் சங்கத்திலும் முக்கிய பொறுப்புகளில் ரித்தீஷ் இருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையே முதல்வர் ஜெயலலிதாவின் வளர்ப்பு மகன் சுதாகரனின் பினாமியாக இருந்த பொழுது கொடுத்த பணத்தை வைத்துக் கொண்டுதான் இப்படி தாறுமாறாக செலவழிக்கிறார் என்று சர்ச்சைக்குரிய தகவல்கள் வெளியான பொழுதும் ரித்தீஷ் இது குறித்து அலட்டிக் கொள்ளவில்லை. இதற்கிடையே கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டிலேயே ரித்தீஷுக்கு நெஞ்சுவலி ஏற்பட்டதை அடுத்து உடனடியாக ஆழ்வார்பேட்டையில் உள்ள காவேரி மருத்துவமனையில் அவரை அனுமதித்தனர். அப்போது அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் அவருக்கு இதயத்தில் கோளாறு இருப்பதை கண்டறிந்தனர். இதனைத் தொடர்ந்து தொடர் சிகிச்சை பெற்று வந்த அவருக்கு கடந்த சனிக்கிழமை ராமநாதபுரத்தில் உள்ள அவரது வீட்டில் மதிய உணவு சாப்பிட்டு விட்டு ஓய்வெடுத்துக் கொண்டிருந்த பொழுது திடீரென மாரடைப்பு ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. இதையடுத்து உடனடியாக மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். ஆனால் அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் ரித்தீஷ் ஏற்கனவே இறந்துவிட்டதாக தெரிவித்தனர். ரித்தீஷின் மரண செய்தி சினிமா மற்றும் அரசியல் வட்டாரங்களில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. நாற்பத்தி ஆறு வயதான நடிகர் ரித்தீஷ்குமாரின் மரணத்திற்கு பல்வேறு நடிகர் நடிகைகளும் அரசியல் பிரமுகர்களும் தங்கள் இரங்கலை தெரிவித்து வருவதுடன் நேரிலும் சென்று அஞ்சலி செலுத்தினர். மிக குறுகிய காலகட்டத்தில் அசுரத்தனமாக வளர்ந்து இளம் வயதிலேயே மாரடைப்பால் மரணமடைந்த நடிகர் ரித்தீஷின் பிரிவு ரசிகர்களையும் அவரது குடும்பத்தாரையும் மீளா துயரத்தில் ஆழ்த்தியிருக்கிறது.
எல்லா நடிகரையும் விட்டு எல்லாத்தையும் விட்டு போயிட்டார். இந்த ஊர் சனங்க மக்கள் மாதிரி எல்லாத்தையும் இந்த ஊருக்கு செஞ்சிருக்காரு, சினிமாவுக்கு எல்லாருக்கும் செஞ்சிருக்காரு. என் தருமராஜா என்னை விட்டு எல்லாம் போயிட்டாரு. எல்லா உதவியும் அவர் தான் செய்வார். எது நடந்தாலும் என்ன பிரச்சனாலும் வந்து கேட்டால் உடனே செஞ்சு கொடுப்பார். எது வேண்டாம்னே சொல்ல மாட்டார், எதை செய்ய மாட்டோம்னே சொல்ல மாட்டார்.
ஒரு மனிதனின் உயிருக்கு ஆதாரமாக விளங்குவது அவருடைய உடல்தான். அந்த உடலை சரியாக பார்த்து கொள்ளாமல் கவனக்குறைவாக இருந்தால் தேவையற்ற பல விபரீதங்களை வியாதிகள் என்ற பெயரில் கொண்டு வந்து சேர்க்கும். அதனால்தான் இளவயது மரணங்களும் வாழ்நாள் முழுமைக்கும் துரத்தும் சர்க்கரை நோய், இதய நோய் என பல நோய்களும் ஒருவருக்கு வருகிறது. என்னதான் பதவி, புகழ், பணம் என இருந்தாலும் உடலை கவனித்துக் கொள்ளவில்லை என்றால் அதன் பின்விளைவுகளை அனுபவித்தே ஆக வேண்டும். அதை மீண்டும் ஒருமுறை ஜே கே ரித்தீஷின் மரணம் பலருக்கும் உணர்த்தியிருக்கிறது. நல்லவர், அன்பானவர், யார் போய் உதவி என்றாலும் மறுக்காமல் செய்பவர் என பல நல்ல குணங்களை கொண்ட ரித்தீஷின் மரணம் அவரது குடும்பத்தாரை மட்டுமல்ல, அவருடன் பணியாற்றியவர்கள் மற்றும் ராமநாதபுரம் மக்களையும் பெரும் சோகத்தில் ஆழ்த்தியிருக்கிறது. ஜே கே ரித்தீஷை இழந்து வாடும் குடும்பத்தினருக்கு Koppiyam குழுவினின் சார்பாக ஆழ்ந்த இரங்கல். மீண்டும் மற்றொரு Koppiyam நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது அருள் கேப்ரியல் மற்றும் Koppiyam குழுவினர். நன்றி, வணக்கம்.